வணக்கம் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் இன்று வந்து 147வது பிறந்த நாளை ஒட்டி பெரியார் சிலைக்கு அவர் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு வந்து சென்னையில் பனையூர் ஆஃபீஸில் வந்து அங்கே வந்து கொள்கை தலைவர்களோட சிலை இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் அவர்களுக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறாரு. ஸோ இதை முன்னிட்டு தளபதி அவர்கள் வந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் முன்னேற்றம், சுயமரியாதை, பகுத்தறிவு சிந்தனை, சமூக சீர்திருத்த கொள்கை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் போன்ற சீர்திருத்த சிந்தனைகள் வாயிலாக நம் மக்களுக்காக உழைத்து எம் கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் தினமான இன்று சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தின் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா, அதுக்கப்புறம் பொதுச் செயலாளரான புஷி ஆனந்த் அவர்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து மரியாருக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லா தாவேக்கானஸும் வந்து அந்தந்த மாவட்டத்துலேயும் வந்து மரியாதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நாகையில் வந்து பேசுறதுக்கான அனுமதி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்குது. மொத்தம் 7 இடத்துல பேசுறதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. பட் ஆனால் ஒரு இடத்துல தான் கொடுத்ததா வந்து தகவல் வருது. ஸோ அதனால் வந்து நாகையில் தளபதி அவர்கள் பேசுறதுக்கு வந்து பெர்மிஷன் கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாட்டர்டே தளபதியோட கம்மிங் சாட்டர்டேல வந்து பேச போகிறாரு. ஸோ இது வந்து தளபதியோட பேச வந்து கேட்கறதுக்காக எல்லாருமே ஆவலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ திருச்சி சம்பவம், அது அரியலூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாகைக்கு போகிறாரு தளபதி அவர்கள். அங்கே வந்து எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ எல்லாருமே வந்து சாட்டர்டே ஏன் சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் பேசினது இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசும் பொருளாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்ருக்காங்க, ஹேட்டர்ஸ் எல்லாமே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சாட்டர்டே வந்துருச்சு. ஸோ கரெக்டாக தான் போயிட்டுருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே இண்டிகேட் பண்ணுது. ஸோ பாயிண்டடாக ஃபோக்கஸ்டாக பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பொலிட்டிக்கல் அனாலிசிஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நாகையில் வந்து எந்த பிரச்சனையை பேச போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.